ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் உங்களுக்கு வந்து 750 அரிசியால் ஒரு பிரியாணி செய்கிற மெத்தட்டை உங்களுக்கு சொல்லி காட்ட போகிறேன். அதுக்கு தேவையான பொருள் தான் 750 அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஜோகட் ஒன்று, அதுக்கப்புறம் பிரியாணி மசாலா ஒன்று, அதுக்கப்புறம் நாங்கள் நெய் இல்லாததுக்கு பதிலாக எக்ஸ்ட்ரா பாவிக்கிறோம். அதுக்கப்புறம் வெள்ளைப்பூடு, இஞ்சி பேஸ்ட்டு, அப்புறம் தக்காளி 300 கிராம், பச்சை பச்சைக்காய் 3, கருவேப்பில்லை கொஞ்சம், வெங்காயம் 400 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் 750 அரிசிக்கு 750 சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு தேவையான சிக்கனுக்கு தேவையான மசாலாவை கலந்து வச்சுக்கிட்டா தான் நல்லா போடுறேன். இப்போ பிரியாணி மசாலாவை அப்புறம் நமக்கு தேவையான அளவு ஜோகட். ஜோகட் வந்து ஃபுல்லாக போட வேணாம், ஒரு ஸ்பூன் மாதிரி போட்டுக்கோங்க. அப்புறம் அதுக்கு தேவையான அளவு மஞ்சள். மஞ்சள் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லோம். ஏன்னு சொன்னால் மஞ்சள் தான் நமக்கு ஆன்டிபயோட்டிக், உடம்புல இருக்க விஷ பீஜா அது இதுக்கெல்லாம் தடுக்கிறது. சாதாரணமாக போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் தேவையான மிளகாய், நான் சேர்த்துருக்க மிளகாய் வறுத்த மிளகாய், அதுதான் நல்லா சுவையாக வரும். நமக்கு தேவையான உரப்பு தேவையான அளவுக்கு போட்டு சேர்த்துக்கிட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கொள்கிறேன். அப்புறம் அதுக்கு தேவையான அளவு உப்பு. உப்பு நான் சேர்த்துக்கிறேன். நமக்கு தேவையான அளவு, நான் தேவையான அளவு ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். அப்புறம் நம்ம செஞ்சு வச்சுருக்கோம் தானே பேஸ்ட்டு, இஞ்சும் வெள்ளைப்பூடும், அதில் எல்லாத்தையும் சேர்க்க வேணாம். அதில் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் மாதிரி சேர்த்துக்குங்க போதும். அப்புறம் எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கணும். இப்போ நமக்கு தேவையான அளவு நல்லா கிளறி பிசைஞ்சு விட்டுக்குங்க. அப்போ தான் அந்த இறைச்சிக்கு நல்லா இந்த மசாலா சேரும். ஓகேவா? நல்லா இந்த அளவுக்கு நல்லா இதை நல்லா பெசரிட்டேன். இதை நம்ம ஒரு 20 நிமிஷம் மாதிரி மூடி வச்சுக்குவோம். அடுப்பை பற்ற வச்சாச்சு. இப்போ நமக்கு முதல்ல தேவையானது நம்ம நெய்க்கு பதிலாக பட்டரை சேர்த்துக்குவோம். இப்போ நம்ம கடாய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நெய்க்கு பதிலாக நம்ம பட்டரை சேர்த்துக்குவோம். இப்போ நெய்யை சேர்த்த பிற்பாடு கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்குவோம்.
இப்போ நம்ம தேவையான பிரியாணிக்கு தேவையான பிரியாணி இலை, குங்குமப்பூ எல்லாம் இதுக்கு சேர்த்துக்குவோம். இப்போ வெங்காயத்தை போட்டு நல்லா மாநிறமாக வர்றதுக்கு வதக்கிக்குவோம். இப்போ நல்லா மாநிறமாக வந்துருச்சு வெங்காயம். இப்போ நம்ம அதுக்கு சேர்த்துக்குவோம். செஞ்சு வச்ச வெள்ளைப்பூடு இஞ்சி பேஸ்ட்டை சேர்த்துக்குவோம். இப்போ சேர்த்துக்குவோம் நம்ம வெட்டி வச்ச பச்சை மிளகாய், கருவேப்பிலை, தக்காளி அதெல்லாம் சேர்த்துக்குவோம். சேர்த்துக்கிட்டு நல்லா கிளறி விடுவோம். இப்போ நம்ம மிகுதி வச்ச ஜோகட்டை இதோட சேர்த்துடுவோம். இப்போ ஜோகட்டையும் நல்லா கிளறி விட்டுக்குவோம். இப்போ சிக்கனுக்கு உப்பு போட்டிருந்தோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். இப்போ தேவையான வெங்காயம், தக்காளி இதெல்லாம் சேர்த்து எல்லாம் செஞ்சுட்டோம். இப்போ 20 நிமிஷம் நம்ம பெசரி வச்ச சிக்கனை இதோட சேர்ப்போம். இப்போ நல்லா எல்லாம் சேர்ற மாதிரி கிளறி விட்டுக்குவோம். நாங்கள் இந்த கப்புல தான் அரிசி 2 ஏக்கா 150 அரிசியை இந்த டம்ளரில் தான் அளந்து எடுத்தோம். 2 ஏக்கா அரிசி வந்துச்சு. அதுக்கு 2 மடங்காக தண்ணி ஊற்றணும். சிக்கனை நல்லா கொதி வர்ற அளவுக்கு கொஞ்சம் வேக விடுங்க. வேக விட்டால் தான் நல்லா வேகும். சிக்கன் நல்லா கொதி வரத்தட்டியும் கொஞ்சம் மூடி வச்சுக்குவோம். இப்போ சிக்கன் நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நாங்கள் அரிசியை வந்து ஒரு 10 நிமிஷம் மாதிரி தண்ணியால் கழுவி ஊற வச்சுருந்தோம். அந்த அரிசியை இப்போ சேர்த்த சிக்கனோட சேர்த்துக்குவோம்.
இப்போ அரிசியை சேர்த்துட்டோம். நல்லா கிளறி விட்டுக்குவோம், எல்லாம் ஒன்றா சேர்றதுக்கு. இப்போ நல்லா வேக தட்டியும் நல்லா மூடி வச்சுக்குவோம். இப்போ நல்லா கொதி வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதை கொஞ்சம் கிளறி விட்டுக்குவோம், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். கொஞ்சம் கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுக்குவோம். பிரியாணி சூப்பராக வந்திருக்குல்ல? இப்போ அநேகமாக பிரியாணி வெந்திருக்கணும். ஒரு 10-20 நிமிஷமாக இருக்கும். நல்லாக வெந்துருச்சு. நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ இறக்கிக்குவோம். இப்போ சுவையான பிரியாணி தயார். சூப்பர்.